சாரிங்க, எனக்கு ஃபோன் வந்துருச்சு. Sorry sorry sorry. ம் தமிழ் ப்ரோ இப்பதான் பேசணும். சூப்பர் அண்ணா. என்ன விழி அழகே சொல்ல விழிக்கு வாங்க, உன் உயிர் என்றாலும் தருவேன், உந்தன் அழகை கண்டு வியந்து போகிறேன். ஹாய் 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 செல்லக்குட்டீஸ், லைக் போட்டு விடுங்கம்மா எல்லோரும். பிரம்மபுத்திரன் யாரடி நீ, போடி வாடி எல்லாம் சொல்லக்கூடாது. நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? மரியாதையா பேசு. அந்த நாயை செருப்பாலே அடிக்கணுமா அந்த நாயை.
டைம் போட்டு.
விளங்காதவன் இருக்கானா தொலைஞ்சிட்டானா? எங்க இருந்துடா வாரீங்க காலையிலேயே? Hi good morning Narayanan brother, வாங்க. Good morning, have nice day. இருபத்தி ஒம்பது பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லோரும் லைக் போட்டுக்கோங்க செல்லக்குட்டீஸ். வாங்க பேசுவோம். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? டீ காஃபி என்னக்கா இது காலையிலேயே வந்தா? ஆமாமா, இதுக்குதாமா ஒருத்தருக்கு பேனர் கொடுத்தேன், அது இப்படி ஆகி போச்சேமா. வார்டு வார்டு ஆபீஸ்ல மாயவும் பேட்டையும் இருக்கார், அவருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. மாயம் ஹாய் ஹாய் பிரதர்ஸ், எப்படி இருக்கீங்க? Good morning good morning Selvakumar brother, good morning. வாங்க. என்னன்னா என்ன பண்ற, டீ ஆச்சா அப்படின்னு கேக்குது உன் தங்கச்சி பிரியா. எப்பா தங்கச்சி டீ ஆச்சான்னு கேக்குது.
டீ ஏதோ டீங்கிற பேரில் ஒன்று வச்சு கொடுத்தாங்க, குடிச்சிட்டேங்க.
பாத்தியா பாத்தியாமா, ஏதோ டீங்கிற பேர்ல ஒண்ணு வச்சு கொடுத்தாங்க குடிச்சிட்டேன் அப்படிங்குது. பாத்தியா? ஞாயிற்றுக்கிழமை அசுரன் வெளியே வரும் நாள், அதனால் பல்வேறு வகையான அசுரன் அவதரித்து வருவார்கள் சகோதரி. எல்லாம் வீட்டுல கிடக்கிறதுக்கு எல்லாம் வரும்னு சொல்றீங்களா பிரதர்? அக்கா சிரிக்கிறீங்க. உம் லைவ் போட்டா குடுகுடுன்னு வந்துடும் ஸ்கேனர். இன்னைக்கு ஆளையே காணும். அக்கா டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேன், இப்பதான் டீ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? உம் இனிய காலை வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. வணக்கம் அண்ணா, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் ஆச்சா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன உங்க வீட்டுல? லைக் போட்டாச்சு ஜிஜி மோகன் கோவில்பட்டி. நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
ஹார்ட் பறக்க விடுறீங்க, நன்றி நன்றி. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. பிரியா இனிய காலை வணக்கம் ஜிஜி மோகன் சொல்லியிருக்காங்க. மணி அண்ணா நீங்க ரொமான்ஸ் லைவ் தானே பேசுறீங்க? ஏம்மா அதை விட்டு தள்ளுமா, அவன் ஒரு பூனைக்கறி. அச்சச்சோ, பூனைக்கறியா பிரியா, பூனைக்கறியா அவங்க வீட்டுல இன்னைக்கு பாத்தியா? என்னது பூமி? ஹாய் மோகன் அண்ணா வணக்கம் வாங்க அப்படி சொல்லியிருக்காங்க நம்ம பிரியாமா. ஹாய் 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 ஹலோ, முப்பத்தி ஒன்பது பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, லைக் போட்டு விடுங்கப்பா. சின்னஞ்சிறு சௌமியா இனிய காலை வணக்கம் ஜிஜி மோகன் அண்ணா சொல்றாங்க. லைவ்ல இருக்க அனைவரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜ்குமார் பிரதர் ஹாய் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். வீட்டுக்கு வந்து வேட்டையாடி விட்டீர்களா அப்படின்றது பிரியாமா. ராஜ்குமார் இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க ஜிஜி மோகன் அண்ணா. Hi hi hi, like போட்டு வாங்க பேசலாம்.